அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Ayyanar Thunai சீரியலில் 13ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ நம்ம ஆள் வழக்கம் போல் ஏதோ ஒரு பொண்ணோட ப்ரொஃபைலை பார்த்துட்டு கெக்கே பிக்கேன்னு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான் சோழன். வர வர சோழன் சில சமயங்களை பார்த்தா நம்மளை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் அண்ணே என்ன நீ இதெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கே, இதில் என்னடா இருக்குது அப்படின்னு பல்லவன்ட்ட சொல்லியாச்சு. அடுத்து வந்து பாண்டி வந்து டேய் இருடா, நான் சொல்கிறது கேளுடா சொல்கிறது கேளுடான்னா அவன் பாட்டில் அந்த இதே பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு இருந்த உடனேவும் மொபைலே பார்த்துட்டு இருக்கான். ஏய் இங்கே பாருடா, நான் சொல்கிறது கேளுடா, நான் உன்கிட்ட பேசணும்டா. பே என்னத்தடா பெரிய விஷயம் சொல்லுடா அப்படின்னு உடனே இங்கே பாருடா அது நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடிங்கிறான். ஃபோனை பிடுங்கிட்டு சரி அண்ணன் கல்யாணத்துக்கு நிறைய செலவாகும், அதுக்கு எவ்வளோ பணம் வச்சுருக்கேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் செலவு சொல்கிறேன்னா என்னடா என்னடா அப்படின்னு கேட்டேன். ஏய் நீ தானடா சொன்ன அண்ணன் கல்யாணத்துக்கு நானே எல்லா செலவையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன் இல்லைடா அப்படின்னு. நான் எங்கே சொன்னேன் அப்படி? ஏய் சொன்னடா அப்படின்னு. ஏய் நான் அப்படி சொன்னடா? நான் சொல்லலையே. பல்லவன் வந்துட்டு ஆமாம் அண்ணன் என்னோட கல்யாணத்துக்கு பண்ணுச்சு, அண்ணன் கல்யாணத்துக்கு நான் பண்ணிக்கிறேன் நீ சொன்னே. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்காக அதை எல்லாத்தையும் ஏன் தலையிலே கட்டிடுவீங்களா, என்னடா நினச்சிட்டு இருக்க, இங்கே பாருடா அப்படிலாம் செய்கிற மாதிரி இல்லைடா, இங்கே பாரு நான் சீட்டு போட்டிருக்கேன், அதில் கொஞ்சம் பணம் வரும், அவங்களுக்கு இவர்கிட்ட ஓனர்கிட்ட கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்குறேன், நீ எவ்வளோ பணம்டா வச்சுருக்க அதை சொல்லுடான்னு. ஏய் என்னடா நினச்சிருக்க, உங்கள் ஓனர் மாதிரிலாம் இல்லை, நானே கையை காலை கெஞ்சி விழுந்து வேலையை வாங்கியிருக்கேன் நான், எனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்கிட்ட ஒத்த பைசா கூட சேவிங்ஸ்லாம் கிடையாது, என்னால் ஒரு பைசாவும் தர முடியாது அப்படின்னா. டேய் என்னடா நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் உனக்கு கொஞ்சம் கூட வக்கே இல்லைடா, இது அண்ணனுக்கு செலவழிக்க மாட்டியா, உனக்கு அண்ணன் எல்லா பணமும் செலவழிச்சிடும், உங்களை செலவு செய்ய சொன்னாடா, நீங்கள் ஆர்வ கோளாறுல பண்ணால் அதுக்கு யாரடா என்னடா பண்ணுறது, சும்மா கோயிலில் ஒரு சிம்பிளாக கல்யாணத்தை முடிப்போம் அப்படின்னு. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு டேர் கடையில் சண்டை வந்து உடனே அடுத்துக்கிட்டு உருள்றானுங்க. இந்த பையன் பாவம் பல்லவன் கெஞ்சி பார்க்குறான், சேரனும் வந்து கெஞ்சி பார்க்குறான், முடியலை. உடனே நம்ம புள்ள நீலா வந்து பிளேட் எடுத்து தட்டி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நிறுத்துங்க அப்படின்னு கத்துது. அடுத்து எப்படியோ ஒன்று இதுக்கு மேலே சண்டை போட்டிங்கன்னா பாருங்க அப்படின்னு தட்டியாச்சு. அடுத்து பார்த்தா அவர் டாய்லெட் போயிட்டு வந்துட்டு இந்த பிள்ளை போய் மூக்கை பற்றிட்டு வர, அதுக்கு போய் சோழன் வந்து நடேசன்ட்ட போய் சண்டை போட திரும்ப அங்கே கத்திட்டு கிடக்க, ஐயோ இந்த வீட்டில் கத்தாமல் இருக்க மாட்டீங்களா, சொல்ல வேண்டிய விஷயங்களை அமைதியாக சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. இல்லைப்பா இல்லைப்பா அண்ணே நீங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லாமல் விட்டுட்டீங்க, நீ உங்களை திருத்தாம விட்டுட்டீங்களே நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இங்கே பாருங்க இப்படியே பண்ணிக்கிட்டேன் நான் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு இந்த பிள்ளை சொல்லிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் கவிதா ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி உங்களோட பேசணுங்குது. சரண் போய் உட்காந்துருக்காங்க. இது ஜூஸ் ரெண்டு இருக்கும், இந்த ஜூஸ் ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு இருக்கும்போது எப்படி மனசு மாறுனீங்க, நீங்கள் முன்னாடி கூட ரொம்ப பிடிவாதமாக அப்படி தனி குடித்தனம் வந்தாத்தா அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு இவர் கேட்கும் பொழுது, அதான் நம்ம வந்து வீடு பார்க்க போகிறோம்ல, எந்த இடத்துல வீடு பார்க்க போகிறோம் என்ன எவிடன்னு கேட்கும்பொழுது, என்ன வீடு பார்க்குறோமா, ஏன் அந்த வீட்டுக்கு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது தான் நீங்கள் தனி குடித்தனம் வர்றேன்னு சொன்னதுனால தான் நான் வந்து சரின்னு ஒத்துக்கிட்டேன்னு இந்த பிள்ளை சொல்லிருச்சு. இப்போ இவர் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாரு. இவரால் அதை தாங்கிக்கவே முடியல. என்னடா யாருடா ஏமாத்துறது, நம்ம வீட்டில் உள்ளவங்க ஏமாத்துட்டாங்களா இவங்க ஏமாத்துட்டாங்களான்னு ஷாக் ஆகுறாரு. பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு. Thank you.